ஒருத்தன் மஞ்சள் வெட்டி கட்டியிருக்கான், ஒருத்தன் காவி வெட்டி கட்டியிருக்கிறான். நானே இன்றைக்கி அதனால தான் மஞ்சள் சட்டை போட்டுட்டு வந்தேன், தெரியுமா உங்களுக்கு? நானும் ஆடுறதுக்கு தான் வந்தேன் இன்றைக்கி.
எங்க சேனல்லையா?
ஆனால் பேண்ட்டு போட்டுட்டேன்.
எங்க சேனல்லையா?
ஆமாம், இப்படி தூக்கி தூக்கி ஆடுறது எப்படி ஆட்டம்? கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாட்டு உரிமையை நிகழ்த்துகிற அந்த இடத்துல போதையை ஃபுல்லாக சரக்கு டாஸ்மார்க்கில் நல்லா வாங்கி குடிச்சிருக்கிறானுங்க. அப்படியே பன்றிக்கறியை தொட்டு தின்றுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். தொக்கு தொக்கு குடிச்சிட்டு பன்றி தொக்கு கடிக்கிறதுக்கு மாட்டெலும்பு வாங்கி நல்லா கடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஆடுற ஆட்டத்தை பார்த்து என்ன பாட்டுக்கு தெரியுமில? பருவமுள்ள பையங்கிட்ட பாட்டு, பாசாங்கு செய்யாதடி அப்படின்னு ஒரு பாட்டு. எப்படி பாட்டு? கோயில் கருவறைக்கு.
ஆனா அது 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்.
இது உடனே வந்து கப்பம் கட்டுவீங்க. அப்படியே அப்படியே உங்களை மாதிரி ஆட்கள் அப்படியே சிண்டு முடிஞ்சு அழகாக 6 வருஷத்துக்கு, 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆடின ஆட்டம் இல்லையா?